Perambalur தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தில் ஜிங்கிள் மிங்கிள் christmas கொண்டாட்டம் நடைபெற்றது. பல்கலைக்கழக வேந்தர் சீனிவாசன் இயேசு பிறப்பு குடிலை திறந்து வைத்தார். 200க்கும் மேற்பட்ட மாணவிகள் தேவதை வேடமணிந்தும் christmas தாத்தா வேடமணிந்தும் வலம் வந்தனர். 150 கேக்குகள் வெட்டப்பட்டு வண்ண பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. தொடர்ந்து மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் அழகான கைவினைப் பொருட்களை காட்சிப்படுத்திய மாணவிகளுக்கு பரிசுத் தொகைகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து திருவண்ணாமலையில் நிலச்சரிவால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வகையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பேராசிரியர்கள், 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சான்சலர் ஐயா வந்து இன்னைக்கு வந்தாங்க. வந்துட்டு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணாங்க. நாங்களும் அவங்களுக்கு கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ வேற லெவல் என்ஜாய்மெண்ட் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் 100 வெரைட்டிஸ் கேக்ஸ் கட் பண்ணிட்டு இருக்கோம். குடில், ஸ்னோ ஹவுஸ், டான்ஸ், டிஜேன்னு சொல்லிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து ஹிந்து, முஸ்லீம் அப்படின்னு இல்லாமல் எல்லாருமே சேர்ந்து இந்த christmas celebration வந்து செம்மையாக பண்ணிட்டு இருக்கோம்.